Village Health Food ஸ்டைலில் Aatukkal paya தான் நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம வாய்க்கு ஒரு வேலையை கொடுத்துட வேண்டியதுதான். நீங்களும் வாங்க, ருசிக்கலாம். அப்படியே இட்லியை புட்டு அந்த ஆட்டுக்கால் பாயாவில் நல்லா பென பென நல்லா பெனஞ்சு ஆட்டுக்காலை நம்ம 1 மணி நேரம் நல்லா வேக வச்சு அப்படி சாப்பிடையில ஆட்டுக்கால் அப்படி பஸ்பமாக போயிட்டுருக்கு. ஆட்டுக்கால் பாயா வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. Village Health Food ஸ்டைலில் என்னென்ன மசாலா சேர்த்தோமோ அதே மாதிரி மசாலா சேர்த்து நீங்கள் தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஆட்டுக்கால் பாயாவை. திரும்ப திரும்ப Village Health Food ஸ்டைலில் ஆட்டுக்கால் பாயா வாரம் வாரம் செஞ்சு அப்படி. நண்பர்களே, அதே மாதிரி நமது Village Health Food சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Health Food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லிய நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.